ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நமக்கு ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கிறவங்க வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முடி வந்து செமட்டை பாஞ்ச கலரில் இருக்கும். ஸோ அதனால் நம்ம இது போடுறது மூலிமா நமக்கு வந்து முடி வந்து கருமை அடையும். ஸோ இதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் போடணுன்னா வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. ஆலோவேரா ஜெல் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா வீட்டிலேயே யூஸ் பண்ணிக்கோங்க நேச்சுரலாக. இல்லைன்ற பட்சத்தில் மட்டும் கடையில் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இது மூணுத்தையும் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுருங்க. ஆலோவேரா ஜெல், அதுக்கப்புறம் வந்து கரிசலாங்கண்ணி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இது மூணுத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹேருக்கு என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ, வீட்டில் இப்போ நீங்கள் நார்மலாக கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறீங்க இல்லை என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த பேக்கை வந்து நீங்கள் ஹேரில் போடுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சமாக ஹேரில் வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ அப்போ தான் இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ வந்து அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை போட்டுக்கணும். செம்பருத்தி இலை வந்து ஒரு 10 to 15 வந்து போட்டுக்கோங்க. அதிகமாக போட தேவையில்ல. இது எல்லாத்தையுமே போட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இந்த மாதிரி போட்டுட்டு வந்து 10 to 15 minutes வந்து நார்மலாக தலை வலிக்கணும் அப்படின்றவங்களாம் வந்து 10 to 15 minutes போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு எதுவுமே ஆகாது அப்படின்றவங்க வந்து 20 to 13 minutes போட்டு இது நல்லா வந்து ஸ்கேல்ஃப்லாம் நல்லா படுற மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக வந்து ஷீக்கா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து நார்மலாக வந்து ஷாம்பு போட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இது வந்து வீக்லி 2 times or 3 times பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஹேர் க்ரோத்தும் நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய்.